எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகே டூ பாயிண்ட் ஓவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ மற்ற வாலண்டியர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களை ஏன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கிடையில் எப்படியோ ஃபைனலைஸ்டு பண்ணி இப்போ நம்ம ஐடிகே வாலண்டியர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் பிங்க் கலரில் வந்து தெரியும். ஸோ வந்து பிங்க் கலரில் தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க வந்து அட்டண்டன்ஸ் போர்டை வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலராக தெரியும் போது நம்ம அட்டண்டன்ஸ் வந்து நம்ம மாணவர் வருகையில் அட்டண்டன்ஸ் போடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஐடிகே ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அட்டண்டன்ஸ் வந்து ஓகேவா ஓப்பன் ஆகி எல்லாருமே அட்டண்டன்ஸ் ஈஸியாக போட முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போக போக வந்து இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து அட்டண்டன்ஸ் ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இது வந்து எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது டெக்னிக்கல் இஷ்யூவால் தான் அந்த மாதிரி நடக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் ப்ராப்ளத்தால் அந்த மாதிரி நடக்கலாம். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூவால் தான். ஸோ வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஸோ அப்படியும் உங்களுக்கு வந்து ஓகே ஆகலைன்னா வேறு ஒரு யாருனா வீட்டில் மற்ற யாருனா ஃபோன் வச்சுருந்தாங்கன்னா அவங்க ஃபோன் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவும் செட் ஆகலைன்னா நீங்கள் கேமரா வந்து எடுக்கும் போது ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி விட்டுறாமல் ஒரு டென் டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஓகே ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி உங்கள் அட்டண்டன்ஸை வந்து போட்டுருங்க. தினமும் வந்து அட்டண்டன்ஸ் போடுறது வந்து மஸ்ட்டு. ஸோ அட்டண்டன்ஸ் வந்து நம்ம போட மறந்தாலோ இல்லை போடனாலோ நம்ம வந்து இப்போ ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் வந்து நம்ம கணக்கில் இல்லைன்ற அர்த்தம். ஸோ வந்து மறக்காமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் போடுங்க.